வணக்கம், நான் நெல்லை அகாடமிலிருந்து கார்த்தி பேசுகிறேன். குரூப் 4க்கான அறிவிப்பு நம்மளுக்கு என்ன செய்யிருக்காங்க, TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான test page, new test page என்ன செய்யறோம், நம்ம அகாடமியில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜுடைய ஃபுல் பிடிஎஃப்பும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். இல்லைன்னா நெல்லை அகாடமி அப்படின்னு சொல்லி நீங்கள் டெலிகிராம் நெல்லை அகாடமி TNPSCன்னு டெலிகிராம் அடிச்சிங்கன்னா அந்த குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணலாம், எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய குரூப்போடைய லிங்க் இருக்கும். நீங்கள் அதை தொட்டீங்கன்னா நீங்களே என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் பார்த்துக்கலாம். இந்த டெஸ்டோடில் என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு லைட்டாக மேலோட்டமாக என்ன செய்யலாம் சொல்லிட்டு நம்ம தமிழ் கிளாஸ்க்கு என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். 15 டெஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் இருக்கும், 15 டெஸ்ட் ஜிகே இருக்கும், ஃபுல் டெஸ்ட் வந்து ஒரு 3 தமிழ் மட்டும் ஃபுல் டெஸ்ட் ஒரு 3 டெஸ்ட் என்ன செய்யும் இருக்கும். அது போக ஃபுல் டெஸ்ட்னு ஒரு 7 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். 7 ஃபுல் டெஸ்ட் என்ன செய்யும் இருக்கும். மொத்தமாக நம்மளுக்கு எவ்வளவு வினாக்கள் உங்களுக்கு இந்த டெஸ்ட் மூலியமா கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5000 வினாக்கள் உங்களுக்கு என்ன செய்யும் கிடைக்கும். நம்ம அந்த டெஸ்ட் வந்து போத் ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுலேயுமே என்ன செய்யறோம், நம்ம கொண்டு போகிறோம். ரெண்டுலேயுமே நம்மளுக்கு என்ன செய்யும் கொண்டு போகிறோம். 7 டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட்டுக்கான லிஸ்ட் மட்டும் தனியாகவே என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் வந்தால் இங்கே இருக்குது. நியூ ஸ்டூடெண்டாக இருந்தால் 1200 ரூபா. ஓல்டு ஸ்டூடெண்ட் நம்ம அகாடமியில் படித்தவங்களா இருந்தீங்கன்னா ஆஃப்லைனில் வந்து எழுத போகிறீங்க அப்படின்னா 1000 ரூபா. இதே ஆன்லைன் பிடிஎஃப் உங்களுக்கு வீடியோ எல்லாமே ரெடி பண்ணி தருவாங்க. அதுவாக இருந்தால் நீங்கள் என்னது நியூ ஸ்டூடெண்டாக இருந்தால் 800 ரூபா, ஓல்டு ஸ்டூடெண்டாக இருந்தால் என்னது 500 ரூபா. உங்களுக்கு வந்து என்னதுன்னு கேட்டிங்கன்னா ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதுக்கான டெஸ்ட்டுக்கான டீட்டெயில் எல்லாமே இதில் என்ன செய்யும் இருக்கும். அதுக்கான தலைப்பு எல்லாமே அதில் போட்டிருப்போம். நீங்கள் என்ன செய்றீங்க பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழில் நம்ம மந்த்லி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த மந்த்லி டெஸ்ட்டில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு இயல் என்ன செய்யிருக்கோம் டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். 3ஆம் தேதி என்னது ஆஃப்லைன், போத் ஆஃப்லைன் ஆன்லைன் இது ரெண்டுலேயுமே தான். இதோடைய ஃபீஸ் வந்து வெறும் 250 ரூபாய் தான். இந்த டெஸ்ட் வந்து மாதம் உங்களுக்கு ஒரு 1000 கொஸ்டின் என்ன செய்யும் கையில் கிடைக்கும். ஒரு ஒரு இயலாக புதுசாக இப்போ நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டை என்ன செய்யலாம் பயன்படுத்திக்கோங்க. அதில் நம்ம ஒரு ஒரு இயலாக உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்து ப்ளஸ் அதுக்கு அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி அதை என்ன செஞ்சுருக்கோம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10th இயல் 5ல் பொருள்கோள் அப்படிங்கிற இலக்கணம் என்ன செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யுள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு, செய்யுள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்வதுதான் வந்து எனது பொருள்கோள். செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு அங்கிட்டு இங்கிட்டு என்ன செய்யலாம் மாத்தி பொருள் கொள்வது, அதுதான் வந்து எனது பொருள்கோள். புலவர்கள் செய்யல என்ன செய்யிருப்பாங்க, அவங்களுடைய எதுகை மோனை இயைபு தொடை இதுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யிருப்பாங்க எழுதியிருப்பாங்க. நம்ம பொருள் கொள்ளும் போது அப்படியே பொருள் கொள்ளாம மாத்தி என்ன செய்யணும் பொருள் கொள்ளணும். அதுக்காண்டி தான் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பொருட்கள். இப்ப எடுத்துக்காட்டு இப்ப பாருங்களேன், ஒரு ஒரு செயல் நான் சொல்றேன், ஒரு பாட்டு.
கட்டி கரும்பு கசக்கும். கட்டி கரும்பு என்ன செய்யுமா? கசக்கும். இது ஒரு பாட்டு இல்ல, ஒரு செயல். மிக மிக கனிந்த, மிக கனிந்த எட்டிக்கனி, எட்டிக்கனி இனிக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. சரியா? கட்டி கரும்பு கசக்கும், மிக கனிந்த எட்டிக்கனி கசக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. என்னைக்காவது கரும்பு கசந்திருக்கா? கிடையாது. எட்டிக்கானா என்னது? இருக்கல ரொம்ப என்ன செய்யும், குமட்டிக்காயின்னு சொல்லி சொல்லுவாங்க கிராமத்துல. அது என்ன செய்யும்? கசக்கும். இல்ல, அதுதான் என்ன செய்யும். இப்ப நம்ம எப்படி இதை பொருள் கொள்ளணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை எப்படி போட்டு பொருள் கொள்ளணும்? எட்டிக்கனி அப்படின்னா கரும்பு என்ன செய்யும்? என்ன செய்யும்? கரும்பு இனிக்கும். எட்டிக்கனி வந்து என்ன செய்யும்? கசக்கும் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளணும். இதை தான் என்ன சொல்றாங்கன்னா பொருள்கோள் அப்படிங்கிறாங்க. அப்படியே நம்ம என்ன செய்யக்கூடாது? பொருள் கொள்ளக்கூடாது. சரிங்களா? கட்டி கரும்பு கசக்குமா? கசக்காதல்ல. அதனால அப்படிதான் நம்ம என்ன செய்யணும், என்னது பொருள் கொள்ள வேண்டியது இருக்கு. சரிங்களா? கரும்பு என்ன செய்யும்? என்னது கட்டி கரும்பு இனிக்கும், எட்டிக்கனி கசக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? பொருள் கொள்ளணும். அதுதான் பொருள்கோள் அப்படிங்கிறது. சரியா? இப்போ இந்த பொருள்கோள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருள்கோள் வந்து 8 வகைப்படும் சொல்றாங்க. எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். இந்த வகைப்படும் வகைப்படுங்கிறத நல்லா என்ன செஞ்சுக்கணும், படிச்சு வச்சுக்கணும். குரூப் 4ல மிகப்பெரிய பிரச்சனை என்ன, கஷ்டமானதெல்லாம் படிச்சு வச்சிருப்போம், ஈஸியானதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோம். சரிங்களா? பொருட்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். இப்படிலாம் கேட்பாங்க. யாப்பிலக்கணத்தின் அடிப்படையில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? வெறுமனே எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் கேட்டா 2 வகை, முதலெழுத்து சார்பெழுத்து. யாப்பிலக்கணத்தின் அடிப்படையில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணிடுவோம், எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், அப்ப முதல் எழுத்து சார்பெழுத்து 2 வகைப்பட முடியும், அவ்வளவுதான் சொல்லி என்ன செஞ்சிருவோம், முடிச்சிருவோம். யாப்பிலக்கணத்தின் அடிப்படையில் 3 வகைப்படும். குறில் நெடில் ஒற்றுன்னு என்ன செய்வோம், படிப்போம். குறில் நெடில் ஒற்றுன்னு சொல்லி என்ன செய்வோம், பார்ப்போம். ஓகேவா? ரைட். அப்போ பொருட்கோள் எத்தனை வகைப்படும் கேட்டா எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அதுல ஒரு 3 பொருட்கோள் தான் நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஒரு 3 பொருட்கோள், சரிங்களா? ஒரு 3 பொருட்கோள் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பொருட்கோள் என்ன? ஆற்று நீர் பொருட்கோள் அப்படிங்கிறது. ஆற்று நீர் பொருட்கோள். ஆற்று நீர் பொருட்கோள்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆறு எப்படி அப்படி போய் அது வழியா போய்கிட்டே இருக்கும். ஆறு போற மாதிரியே ஒரே வழியில அப்படி எங்கேயுமே செய்யல மாத்திய வேண்டாம், ஒண்ணும் செய்ய வேண்டாம். அப்படியே டைரக்டா பொருள் கொள்றது. அப்படியே டைரக்டா என்ன செய்யுது, பொருள் கொள்றது. வேற எது செயல இருக்கிற சொற்களை எதையுமே மாத்தி என்ன செய்ய வேண்டாம், பொருள் கொள்ள வேண்டாம். பாருங்க, எடுத்துக்காட்டா சொல்றேன் பாருங்க. முயற்சி, முயற்சி திருவினையாக்கும். முயற்சியின்மை, முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். இல்லையா? முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். இல்லை எங்கேயாவது மாத்தி நம்ம எதா போறோம்? முயற்சி செஞ்சா உனக்கு என்ன கிடைக்கும்? பலன் கிடைக்கும். முயற்சி செய்யலைன்னா இன்மைனா எனக்கு துன்பம், வறுமை உனக்கு கிடைக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சு. இது எதையுமே என்ன செய்ய வேண்டாம், மாத்தி பொருள் அப்படியே போற போக்குல அப்படியே பொருள் கொள்ளும். இதுதான் ஆற்று நீர் பொருள் கோள் அப்படிங்கிறது. சரிங்களா? முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை என்ன செய்யும்? இன்மை புகுத்தி விடும் அப்படிங்கிறது. சரி, நம்ம தெரிஞ்ச திருக்குறள் வச்சு படிச்சா சரி. நம்ம பள்ளி புத்தகத்துல கொடுக்குற இந்த சீவக சிந்தாமணி ஐம்பெருங்காப்பியங்கள்ல மூன்றாவது காப்பியமா இருக்கக்கூடிய சீவக சிந்தாமணி மன நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீவக சிந்தாமணியில இருந்து நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். என்ன இங்க கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு எடுத்துக்காட்டு ஆற்றினை பொருட்களுக்கு அப்படின்னு. சொல்லரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர் செல்வமே போல்தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தனவே. சரியா? நெல்லு என்ன செய்யணும்? காய்க்கணும். நெல்லுடைய பயனிலை என்னது? அது காய்ச்சி முடிக்கணும். நெல்லு தோன்றியதுல இருந்து அது காய்ச்சி முடிக்கிற வரைக்கும் அதோடைய வரிசையை அப்படியே கவிதையா சொல்றாங்க, செய்யுளா சொல்றாரு. யாரு? திருத்தக்க தேவர். என்ன சொல்றாரு? நெல்லு எப்படி காட்சியளிக்குதா, அதோடைய இளமை பருவத்துல எப்படி காட்சியளிக்குதான்னு பாருங்க. எப்படி காட்சியளிக்குதான்? கருவுற்ற பச்சை பாம்பின் வடிவம் போல காட்சியளிக்குதான். கருவுற்ற பச்சை பாம்பு போல. அதுக்கு செல்வம் கிடைச்ச உடனே, சரியா? செல்வம் கிடைச்ச உடனே அப்படியே நெல் வந்து என்னது இளமையா இருக்கும்போது அப்படி பச்சை பச்சைன்னு அங்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கு. அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து அதுக்கு தன்னால நல்லா வந்து ஒரு சக்தி கிடைச்ச உடனே அப்படியே நேரா நிமிர்ந்து நிற்கான். நேரா நிமிர்ந்து என்ன செய்யுது? எங்கிட்ட எங்கிட்ட ஆடாம நிற்கான். சரிங்களா? ஏன் நிக்கு? ஏன்னா இளமையா இருந்தது, இப்ப என்னது கருவுற்று என்ன ஆயிட்டு, அதுக்கு என்ன வந்துட்டு, இப்போ என்ன வந்துட்டு அது என்னது அதோடைய நெற்கதிர் தோன்றிட்டு, நெற்கதிர் தோன்றின உடனே அப்படியே அசையாம நட்டுக்க நிக்கு. நெற்கதிரை எடுத்த உடனே என்ன நடக்கும்? மறுபடியும் என்ன செய்யும்? தலை குனியும். சரியா? இதை தான் எப்படி சொல்றாரு பாருங்க திருத்தக்க தேவர். ஃபர்ஸ்ட் செல்வம் வர்றதுக்கு முன்னாடி, சரியா? அதான் செல்வம் வந்த பின்னாடி நெல் எப்படி நிற்க, அந்த பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து, திடீர்னு ஒருத்தனுக்கு செல்வம் கிடைச்சுன்னா என்ன பண்ணுவான்? பண்பில்லாதவன்ட்ட செல்வம் கிடைச்சா அப்படியே அப்படியே தலகால் புரியாம இருப்பான்ல, அதைத்தான் சொல்றாரு. திடீர்னு செல்வம் போயிட்டுனா எப்படி இருக்கணும்? கற்றவர்கள் எப்போதும் பணிவுடன் தான் மற்றவர்கிட்ட இருப்பாங்க. அதே மாதிரி மறுபடியும் தலைகுனிய தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. சரியா? இதுல நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை எங்கேயுமே மாத்தி நம்ம என்ன செய்யல, பொருள் கொள்ளல. அதனாலதான் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆற்று நீர் பொருட்கோள். நெல்லுடைய பயனிலை வந்து என்னது? பயனிலை வந்து என்னது? காய்த்தது. அதுக்கு நடுவுல எத்தனை வினையெச்சங்கள் இருக்குன்னு பாருங்க. இருந்து அப்படிங்கிற ஒரு வினையெச்சம், இருந்து, ஈன்று, நிறுவி, இறைஞ்சி அப்படின்னு வினையச்சங்கள் காய்த்தவே அப்படிங்கிற பயனிலையை கொண்டு என்ன செய்து முடியுது. அதனால இதை என்ன சொல்றோம்? கொண்டு கூட்டு சாரி ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம் சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியதான் நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறை பொருட்கோள்னா வேற ஒண்ணும் கிடையாது. செயலில் உள்ள சொற்களை பிறலாமல் நிரல் நிறையாக வச்சு, அதாவது மாத்தி வச்சு பொருள் கொள்ள கூடாது, வரிசையை வச்சு அப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. செயலில் உள்ள சொற்களை மாத்தி மாத்தி வச்சு என்ன சொல்றா, பொருள் கொண்டுக்கூடாது, வரிசையா வைத்து பொருள் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நிரல் நிறை பொருட்கோள் வந்து ரெண்டு வகைப்படுமா. ஒண்ணு முறை நிரல் நிறை பொருட்கோள், இன்னொன்னு எதிர் நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னு. முறை நிரல் நிறை பொருட்கோள்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செயலில் இருக்கிற செயலில் உள்ள எழுவாய் இருக்கு பாத்தீங்களா, எழுவாய், அந்த எழுவாய் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை, சரிங்களா, எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அதோடைய பயனிலையும் அவ்வாறு வரிசையா நிறுத்தி என்ன செய்யணும், பொருள் கொள்ளணும். சரிங்களா? அதையும் வரிசையா நிறுத்தி என்ன செய்யணுமா, பொருள் கொள்ளணுமா. எதை? பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் எழுவாய வரிசையை நிறுத்தி என்ன செய்யணும், பொருள் கொள்ளணும். அப்போ இதுல இருக்கிற நம்மளுக்கு பொருள் வந்து என்னது, அன்பும் அறனும் உடையதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு. அன்பும் அறனும் உடையதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது இருக்கு. சரியா? அப்ப இந்த அன்பும் அறனும் உடையதாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும்னா என்ன? இதுல எது எழுவாய் எது பயனிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல எது எழுவாய் எது பயனிலை அப்படின்னு நம்மளுக்கு என்ன செய்யணும், தெரியணும். சரியா? இல்வாழ்க்கை பண்புடனும், இல்வாழ்க்கை பண்புடனும் பயனுடையதாகவும் இருக்கணும்னா நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு என்ன இருக்கணுமா, பண்பும் பயனும் தான் எழுவாய். அதோடைய பயனிலை தான் வந்து என்னது, அன்பும் அறனும். அதோடைய பயனிலை தான் வந்து என்னது, அன்பும் அறனும். இல்வாழ்க்கை பண்புடன் நம்மளுக்கு இருக்கணும் நம்மளுக்கு அப்படின்னா, சரிங்களா? இல்வாழ்க்கைன்னா நமக்கு இப்போ வந்து ஒரு கணவன் மனைவியா இருக்காங்க அப்படின்னா இல்வாழ்க்கை வந்து ஒரு பண்போட இருக்கணும்னா நீங்க ஏதோ அதோட பயனிலை வந்து என்னது, அன்பா இருக்கணும். சரியா? அன்பா என்ன செய்யணும், இருக்கணும். இல்வாழ்க்கை பயனுடையதா இருக்கணும். சரிங்களா? இல்வாழ்க்கை பயனுடையதா இருக்கணும்னா நீங்க அறம் செய்யணும் இருக்கணும். சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு மு. வரதராசன் என்ன சொல்றாருன்னா, இல்வாழ்க்கை பண்புடனும் பயனுடையதாக இருக்க அன்பான உள்ளமும் அதையொட்டிய அறச்செயல்களும் தேவை அப்படிங்கிறார்.
அதான் அந்த குறள். சரியா? அப்ப பண்பும் அறனும் ஒன்னா வச்சு நம்ம பொருள் கொள்ளணும். சாரி, பண்பையும் அன்பையும் ஒன்னா வச்சு பொருள் கொள்ளணும். பயனையும் அறத்தையும் வச்சு என்ன செய்யணும்? பொருள் கொள்ளணும். சரிங்களா? இல்வாழ்க்கை பண்புடையதா இருக்கணும் அப்படின்னா அன்பு தேவை. இல்வாழ்க்கை பயனுடையதா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அறம் தேவை. இதுதான் என்ன பொருள்கோள்? முறை நிரல் நிறை பொருள்கோள். முறை நிரல் நிறை பொருள்கோள். அடுத்து நம்ம பார்க்க போறதா என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதோடைய ரெண்டாவது வகை எதிர் நிரல் நிறை பொருள்கோள். எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படிங்கிறது அது என்ன? எதிர் நிறை நிரல் பொருள்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யுள்ள, சரிங்களா, செய்யுள்ள எழுவாய், செய்யுளுடைய எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அங்க என்ன செய்யணும்? வரிசையை வச்சு பொருள் கொள்ளுங்காங்க. இங்க என்ன சொல்றாங்க? எதிரா வச்சு பொருள் கொள்ளு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக வச்சு என்ன செய்யணும்? பொருள் கொள்ளணும். இங்க எழுவாய் எது? விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படிங்கிறாங்க. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? இங்க எழுவாய் எது? விலங்கு. சரிங்களா? இன்னொன்னு யாரு? மக்கள். மக்கள். சரிங்களா? இங்க வந்து என்னது எழுவாய் வந்து என்னது? விலங்கு, மக்கள். அப்போ மக்கள் ஏற்கும் பயனிலை என்ன, விலங்கு ஏற்கும் பயனிலை என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. முதலடியில் விலங்கு மக்கள் ஆகியவற்றை எழுவாய்களாக வரிசைப்படுத்தி அடுத்தடியில் பயனிலைகளாக கற்றார் கல்லாதவரை சொல்றார். சரிங்களா? கற்றார் கல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கற்றவர் தான் அவர் என்ன சொல்றாரு? கற்றவர் தான் மக்கள் அப்படிங்கிறாரு. கல்லாதவர்னா ஏனையர் எல்லாரும் யாருதான்? விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? ஏனையர் எல்லாரும் என்ன சொல்றாரு? விலங்குன்னு சொல்லி என்ன செய்யறாரு? பொருளுக்குள்ள சொல்றாரு. இதுதான் எதிர் நிரல் நிறை பொருள்கோள். கற்றவர் மட்டும்தான் வந்து என்னது? மக்கள். கல்லாதவர்லாம் யாரு? விலங்கு அப்படிங்கிறார். ஒருத்தன் படிக்கலன்னா அவன் வந்து மக்கள் கிடையாதா? மக்கள் தான். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு அவங்கள? நீ படிக்கலையா, நீ விலங்குக்கு சமண்டா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதான் எதிர் நிரல் நிறை பொருள்கோள். சரிங்களா? எதிர் நிறை நிறை நிரல் நிறை பொருள்கோள். அடுத்து பாருங்க, கொண்டு கூட்டு பொருள்கோள். கொண்டு கூட்டு பொருள்கோள். கொண்டு கூட்டு பொருள்கோள்னா என்ன? செயலில் பல அடிகளில் சிதறி கிடக்கும், பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு, பொருளுக்கு ஏற்றவாறு நம்ம என்ன செய்யணும்? மாத்தி பொருள் கொள்ளணும். பொருளுக்கு ஏற்றவாறு மாத்தி பொருள் கொள்ளணும். பாருங்க, மயிலைநாதர் எழுதிய ஒரு பாட்டு, ஆழத்து மேல குவளை. ஆழத்துனா என்னது? ஆலமரம். ஆலமரம் என்னது? ஆழத்து மேல குவளை, குளத்துல வாலி நெடிய குரங்கு அப்படின்னு எழுதியிருக்காரு. சரிங்களா? கொண்டு கூட்டு பொருட்கள்னா என்ன சொன்னேன்?
கொண்டு கூட்டு பொருட்கள்லாம் என்ன படிச்சிருக்கோம் நம்ம? என்ன சொல்லியிருக்காங்க? பல அடிகள்ல சிதறி கிடக்கிற சொற்களை நீங்க நம்ம என்ன பண்ணணும்? வரிசைப்படுத்தி பொருள் கொள்ளணும். ஆலமரத்து மேல குவளை இருக்குமா? பாத்திரம் இருக்குமா? ஆலமரத்து மேல எது இருக்கும்? ஆலமரத்து மேல குரங்கு இருக்கு. குவளை எங்க இருக்கு? குளத்துல என்ன செய்யுது? இருக்கு. சரிங்களா? ஆலமரத்து மேலதான் என்னது இருக்கு? குரங்கு இருக்கு. நெடிய வாலின் குரங்கு. குவளை எங்க இருக்கு? குளத்துலதான் நம்ம என்ன செய்றோம்? குவளையை வச்சு என்ன செய்யறோம்? நீர் மோந்துட்டு வரோம் அப்படின்னு அதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா வரிசைப்படுத்தி நம்ம என்ன செய்யணும்? பொருள் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வரிசைப்படுத்தி நம்ம என்ன செய்யணும்? பொருள் கொள்ளணும். இதுதான் இன்னைக்கு நம்ம 3 பொருட்கள் என்ன செஞ்சிருக்கோம் பாத்துக்கோ. அதான் இந்த புத்தகத்துல நம்ம வரக்கூடியது. ஏன்னா நம்ம டெஸ்ட்டுக்கு பிளஸ் ஆன்லைன் கிளாஸ் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு என்ன செய்யறோம்? கொண்டு போறோம். அதுக்கேற்ற மாதிரி இதை என்ன செய்யற கொடுத்துருக்கோம். ஓகேவா? அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த வீடியோல அடுத்த பொருள் அடுத்து நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன செய்வோம் பார்க்கலாம். ஓகேவா? இதுல வினா விடையெல்லாம் இருக்கு. வினா விடையெல்லாம் ரொம்ப ஈஸி. சரிங்களா? வினா விடையெல்லாம் இங்க வந்து புதுசா ஒரு ஆள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிலாம் என்ன கிடையாது, கிடையாது. சரிங்களா? வினா எத்தனை வகைப்படும் கேட்டீங்கன்னா வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். அறிவினானா என்ன? தான் அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினாவை தான் என்னது? அறியும் வினா. வேற ஒண்ணும் கிடையாது. அறிவினா அப்படின்னா தனக்கு அது தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அதாவது மாணவர்கிட்ட ஆசிரியர் கேட்டா அது அறிவினா. மாணவர்கிட்ட ஆசிரியர் கேட்டா அது அறிவினா. ஆசிரியர்கிட்ட மாணவர் கேட்டா அது அறியா வினாதான் முடிஞ்சு. சரிங்களா? எப்படி நம்ம அதை சொல்லலாம்? மிட் நைட், இப்ப நான் இருக்கேன், மிட் நைட் சில்ட்ரன் அப்படிங்கிற புத்தகத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னு நான் மாணவர்கிட்ட கேட்டா அது என்ன வினா? அறியா வினா. மாணவருக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு சிலர் தெரிஞ்சு ஒரு சிலர் தெரியாம இருக்கலாம். அப்ப தெரியாம இருக்கு அப்படின்னா அது அறியா வினா. தான் கற்ற ஒன்ன, சரிங்களா, என்னது ஆசிரியர் தான் கற்ற ஒன்ன மாணவர்கிட்ட என்ன செய்யுது? சொல்றது. தான் கற்ற ஒன்ன மாணவர்கிட்ட சொல்றது. சரியா? அப்ப என்னது? சல்மான் ருஷ்டி அப்படின்னு என்னது சொல்றது. அதான் என்ன வினா? அறியா வினா. ஆசிரியரிடம் இந்த கவிதையை இங்க பாருங்க, நம்மளுக்கு இங்க நல்லா படிச்சீங்கன்னா தெரியும். சரியா? இங்க நான் சொல்றது வந்து ஆசிரியர் வச்சு சொல்லிருக்கேன். இங்க மாணவர் வச்சு என்ன செய்யறாங்க? சொல்றாங்க பாருங்க. அறிவினா அப்படின்னா தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினாவது. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டார். அதான் ஆசிரியர் கேட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். நானும் புக்ல உள்ளது நானும் என்னது நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டா வந்துடும். இப்போ மாணவர்னு ஒருத்தர் இருக்கார். மாணவர்கிட்ட ஆசிரியர் கேட்கிறார், சரிங்களா? மாணவர்கிட்ட ஆசிரியர் என்ன செய்யறாரு? கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு கேட்கிறாரு. என்ன அந்த கவிதையுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? கேட்கிறாரு. ஏன்னா அவருக்கு அது என்ன செய்யும்? தெரியும். அவருக்கு என்னது தெரியும், அவரு மாணவர்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. அதனாலதான் அது அறிவினா. அறியாவினானா என்ன? சரியா? இப்போ ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு மாணவர் கேட்டா அது என்னது? அறியாவினா. இப்ப நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், சரியா? இப்ப நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். என்ன கொஸ்டின் கேட்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல் the world stage என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு ஒரு வினா எழுப்புனா அது என்ன வினா? நான் வந்து மாணவர்களை பார்த்து கேட்கிறேன். மாணவரிடம் ஆசிரியர் கேட்டா அது என்ன வினா? அறிவினா. அதே மாணவர் ஆசிரியர்கிட்ட கேட்டா அது என்ன வினா? அரியா வினா. இது ரெண்டையும் மட்டும் நான் வச்சுக்கணும். மீதி எல்லாம் அப்படியே ஐயம்னா என்னது? ஐயப்படுதல். ஐயம்னா என்னது? ஐயப்படுதல். ஐயப்பட்டு நம்மளுக்கு என்னது கேட்கறது. அடுத்து நான் இதை எதுக்கு இந்த அறிவினா அறியாவினால மட்டும் நான் இப்படி குழப்பிக்கிட்டேன் நின்று அப்படின்னா இதை அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணி அப்படியே மாத்தி கேட்டுருவாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து அங்கே நின்று ரெண்டு விதமாகவும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். புக்ல உள்ள விதமாகவும் அப்படியே அதை மாத்தி என்ன செய்ய சொல்றது. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மொட்டு மனப்பாடம் பண்ணிட்டு போயிருவாங்க. மாணவர் கேட்டா அது அறிவினா, என்னது மாணவரிடம் ஆசிரியர் கேட்டா அது அறிவினா அப்படின்னு மொட்டு மனப்பாடமா என்ன செய்வாங்க, பண்ணிட்டு போயிருவாங்க. அது நல்லா தெளிவா இருக்கும். எக்ஸாம்ல டக்குன்னு என்ன செய்வாங்க, கொஸ்டின் எடுக்கிறவங்க மாத்தி கேட்டு போயிருவாங்க. கொழல் அப்படின்னா ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு என்னது கொழல். கொடை அப்படின்னா நம்ம ஒரு ஆளுக்கு கொடுக்கிறது, சரிங்களா? கொழல் அப்படின்னா வாங்கி கொள்வது, கொடை அப்படின்னா நம்ம ஒரு லிட்டருக்கு என்ன செய்யறோம், கொடுக்க போறோம். அடுத்து ஏவல்னா ஒரு கட்டளை இட போறோம், சரிங்களா? வீட்டுல தக்காளி இல்லை, நீ கடைக்கு போய் வாங்கிட்டு வான்னு அம்மா சொல்றது, அதான் வந்து என்னது கட்டளை, ஏவல், சரிங்களா? ஏவல்னா அங்க ஒரு கட்டளை என்ன செய்ய இருக்கும், அவ்வளவுதான். அடுத்து விடை பாருங்க. விடை என்னது, 8 விடை இருக்கு, சரிங்களா? சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, இந்த மூணு நேரடியாவே இருக்கும், சரிங்களா? கடைத்தெரு எங்க உள்ளது அப்படின்னு கேட்டா கடைத்தெரு வலது பக்கத்துல இருக்கு, இடது பக்கத்துல இருந்து நேரா சுட்டி காட்டுறது. அடுத்து மறை விடை அப்படின்னா கடைக்கு போவாயா அப்படின்னா மறைனா மறுத்து கூறுதல், சரிங்களா? போக மாட்டேன்னு சொல்றது. நேர் விடை கடைக்கு போவாயானா நேரா போக அப்படின்னு சொல்லி சொல்றது. அடுத்து இருக்கிற விடைகள்லாம் பாருங்க. ஏவல் விடை அப்படின்னா இதை செய்வாயா அப்படிங்கிறது நீயே செய்ய, நம்மகிட்டே ஒரு வேலையை செய்யுது, திருப்பி ஒரு வேலையை கொடுக்கறது. வினா எதிர் வினாவுதல் விடை அப்படின்னா நீ கடைக்கு போவாயா அப்படின்னா நான் கடைக்கு போகாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்றது. உற்றது உரைத்தல் அப்படின்னா நீ கடைக்கு போவாயா அப்படிங்கும்போது கால் வலிக்கு எனக்கு, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது. அதான் உற்றது உரைத்தல். உருவது கூறல் அப்படின்னா என்ன, நீ கடைக்கு போவாயா, சரி, உற்றது உரைத்தல் அப்படின்னா என்னது, கடைக்கு போவாயான்னு நம்ம கேட்கும்போது கால் வலிக்குதுன்னு சொல்றது, எனக்கு கால் வலிச்சிட்டு இருக்குது, அதான் உற்றது உரைத்தல், எனக்கு இப்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றது. உருவது கூறல் அப்படின்னா நீ கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்கறதுக்கு கால் வலிக்கும் போனா அப்படின்னு சொல்லுது. இனமொழி அப்படின்னா என்ன, உனக்கு கவிதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு கட்டுரை எழுத தெரியும் சொல்லுவோம். உனக்கு பாட்டு படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு டான்ஸ் ஆட தெரியும் அப்படின்னா அதோட இனத்தை என்ன செய்யறது சொல்றது. இவ்வளவுதான் வந்து என்னது வினா விடை. என்ன இதெல்லாம் ஈஸி, இதெல்லாம் ஈஸி மாதிரி தெரியும், ஆனா இதுல கண்டிப்பா என்ன இருக்கும், கொஸ்டின் இருக்கும், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. Thank you. Test page யாரும் ஜாயின் பண்ணா என்ன செய்யுங்க, நம்ம அகாடமியை தொடர்பு கொள்ளுங்க. நமது அகாடமி மாணவர்கள் அதை தெளிவா என்ன செய்யுங்க, அதை அப்படி கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஈஸியா நம்ம என்ன செஞ்சிடலாம், பாஸ் ஆயிடலாம். நன்றி, வணக்கம். Thank you.